Hello viewers, welcome to our channel JobJourneyதமிழ். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மத்திய வங்கி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில இருந்து நமக்கு ஆஃபீஸ் அட்டண்டன்ட்ங்கிற போஸ்ட்டுக்கு job notification release பண்ணியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 46,029 ருபீஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு 10th படிச்சிருந்தாலே நீங்க தாராளமா அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் 4 பிப்ரவரி 2026 வரை நமக்கு டைம் கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோல நம்ம இந்த ஜாபுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், ஏஜ் லிமிட் என்ன, உங்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்திருக்க அதர் டீடைல்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம கிளியரா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. ஜாப் ரிலேட்டட் நியூஸஸ் எல்லாமே உங்களை ஃபாஸ்டா ரீச் ஆயிடும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில இருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் அட்டண்டன்ட்ங்கிற போஸ்ட்டுக்கு 572 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப் நமக்கு online test plus language test இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கு நம்ம அவங்களோட அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கு ஸ்டார்டிங் டேட்டா 15 ஜனவரியில இருந்து 4 பிப்ரவரி வரையும் நமக்கு டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட் நமக்கு பிப்ரவரி 28 அண்ட் மார்ச் 1 நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப் ஃபேக்கல்டி லிங்க் கொடுத்திருக்காங்க. இன்கேஸ் நீங்க அப்ளை பண்றப்ப ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணீங்கன்னா இந்த வெப்சைட்ல போயிட்டு கொரி ரைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்க எக்ஸாமுக்கு போறப்ப mobile phones, other electronic gadgets, கால்குலேட்டர்ஸ்லாம் allot பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாப்க்கான வேகன்சிஸ் எங்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு போஸ்டிங்ஸ் அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அகமதாபாத்ல 29, பெங்களூர்ல 16, நம்ம சென்னையில 9, ஹைதராபாத்ல 36, கொல்கத்தால 36, மும்பைல 19, நியூ டெல்லியில 40. டோட்டலா உங்களுக்கு 291 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இதுக்கு ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் பத்தி இங்க கொடுத்திருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு எவ்வளவு ரிசர்வேஷன்ஸ், பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ்க்கு என்ன ரிசர்வேஷன்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு என்ன ரிசர்வேஷன்ஸ், இது எல்லாத்தையும் இங்க கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த ஜாப்க்கு அப்ளை பண்றதுக்கான எலிஜிபிள் கிரைட்டீரியாஸ் கொடுத்திருக்காங்க. இதுக்கு நீங்க இந்தியன், நேபாள், பூட்டான் சிட்டிசனா இருந்தீங்கன்னா எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. பிளஸ் நீங்க நெக்ஸ்ட் உங்களுக்கு ஏஜ் லிமிட்டா மினிமம் 18ல இருந்து மேக்ஸிமம் 25 இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு 5 இயர்ஸும், ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு 3 இயர்ஸும், பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ்க்கு 10 இயர்ஸும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 15 இயர்ஸ் வரையும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த ஜாப்க்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா நீங்க 10th படிச்சிருந்தாலே தாராளமா அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. மல்டி சாய்ஸ் கொஸ்டின்ல தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் பேட்டர்னா உங்களுக்கு ரீசனிங் 30 கொஸ்டின்ஸ் 30 மார்க்ஸ்க்கும், ஜென்ரல் இங்கிலீஷ் 30 கொஸ்டின் 30 மார்க்ஸ்க்கும், ஜென்ரல் அவேர்னஸ் 30 கொஸ்டின் 30 மார்க்ஸ்க்கும், நியூமரிக்கல் எபிலிட்டி 30 கொஸ்டின் 30 மார்க்ஸ்க்கும் டோட்டலா உங்களுக்கு 120 கொஸ்டின்ஸ் 120 மார்க்ஸ்க்கு 90 மினிட்ஸ் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டெஸ்ட்ல குவாலிஃபை ஆகி ஷார்ட் லிஸ்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ்க்கு லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த language test English, Hindi, other religion லாங்குவேஜஸ்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு 1:4ல நெகட்டிவ் மார்க் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட்ல உள்ள ஒரு ஒரு சிலபஸும் செப்பரேட்டா உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸுக்கு மெடிக்கல் ஃபிட் டெஸ்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எக்ஸாம் சென்டர்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா சென்டர்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இங்க சேலரி டீடைல்ஸ் பத்தி கொடுத்திருக்காங்க. இந்த ஜாபுக்கு உங்களுக்கு சேலரியா 24,250 rupees basic pay இருக்கணும். இதுக்கு அதர் டிஏ பிளஸ் அலவன்ஸ்லாம் போட்டு உங்களுக்கு மந்த்லி ஸ்டார்டிங் சேலரி 46,029 ருபீஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங்ஸ் ப்ரொவைட் பண்றதை பத்தி சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு நம்ம அப்ளை பண்றதுக்கு அப்ளிகேஷன் சார்ஜஸா ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்ஸுக்கு 450 ருபீஸ் பிளஸ் ஜிஎஸ்டியும், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸுக்கு 50 ருபீஸ் பிளஸ் ஜிஎஸ்டியும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதே அவங்க ஸ்டாஃப்ஸுக்கு சார்ஜஸ் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு அப்ளை பண்றதுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. உங்களோட அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு எப்படி அப்ளை பண்ணணும், நீங்க ஃபர்ஸ்ட் டைம் RBI ஜாபுக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், போட்டோஸ் எப்படி அப்லோட் பண்ணணும், சிக்னேச்சர் எப்படி அப்லோட் பண்ணணும், இது எல்லாமே இங்க கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்ன ப்ரூஃப்ஸ்லாம் அட்டாச் பண்ணணுங்கிறத பத்தி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோவை பத்தி இங்க கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இதுல நீங்க எக்ஸாம் சென்டர்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். Father name, mother name, 10th 12th percentage ஏதாவது சேஞ்ச் பண்ற மாதிரி இருந்தது, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ராங்கா என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா நீங்க அதை இங்க கரெக்ஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஃபார்ம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. Person with specified disable form, undertaking form, ex-service மேனுக்குள்ள form, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபார்ம்ஸ்லாம் இங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எக்ஸாம் சென்டர்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. டோட்டலா உங்களுக்கு 31 ஸ்டேட்ஸ்ல இந்த எக்ஸாம் நடக்குது. நம்ம தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், ஈரோடு, விருதுநகர், நாகர்கோயில், கன்னியாகுமரி, திருவண்ணாமலை, திருப்பூர், தஞ்சாவூர், தருமபுரி போன்ற பிளேசஸ்ல நமக்கு இந்த எக்ஸாம்ஸ் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அபிஷியல் இமெயில் ஐடி இங்க கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் லிங்க் பிளஸ் அவங்களோட அபிஷியல் வெப்சைட் லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.